ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு குட்டி கதை பார்க்கலாமா? ஒரு ஊரில் ஒரு அப்பா இருந்தாராம். ஒரு பணக்கார அப்பா. அவரும் அவர் பையனை ரொம்ப செல்லமாக ரொம்ப வசதியாக வளர்த்துனாராமா. ஒரு கொஞ்சம் கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் அவர் வந்து நம்ம பையனை இவ்வளோ செல்லமாக வளர்த்துறோம், இவ்வளோ வசதியாக வளர்த்துறோம், அவனுக்கு லைஃபோட இன்னொரு சைடும் தெரியணும், அதாவது கஷ்டப்படுற மக்களும் இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் அவனுக்கு தெரியணும் அப்படின்னு அவனுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சாராம். அதனால ஒரு நாள் அந்த பையனை ஒரு வயல்வெளி பக்கம் கூட்டிகிட்டு போனாராம். அங்கே நிறையா பேர் வயலில் கஷ்டப்படுற ஏழைகள் வெயிலில் நின்று வேலை செஞ்சுட்டு இருந்தாங்களாம். அப்போ ஒரு நாள் ஃபுல்லாக அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணாராமா அந்த பையனும் அவங்க அப்பாவும். அவங்க வயலில் எப்படி வேலை செய்கிறாங்க, அவங்க வீடு எப்படி இருக்குது, அவங்களோட டெய்லி லைஃப் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தாங்களாம் ரெண்டு பேரும். ஒரு நாள் ஃபுல்லாக அந்த இடத்துல டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அன்றைக்கி நைட்டு அவங்க அப்பா அந்த பையனை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு கேட்டாராம், இன்னைக்கு ஃபுல்லாக நீ ஒரு டைப் ஆஃப் லைஃப் ஸ்டைல் பார்த்தியே, அதுலேருந்து நீ என்ன தெரிஞ்சுக்கிற அப்படின்னு கேட்டாராமா. அதுக்கு அந்த பையன் சொன்ன பதிலை கேட்டு அவர் ரொம்ப ஷாக் ஆகிட்டாராமா. ஏன்னா அந்த பையன் என்ன சொன்னான்னா, அப்பா நாம் ஒரு நாய் வச்சு ரொம்ப செல்லமாக வளர்த்துறோம், ஆனால் அவங்க எவ்வளோ நாயை அன்பாக வளர்த்துறாங்க பாருங்க. நாம் நம்ம வீட்டில் நம்ம வேலையை செய்ய முடியாமல், நம்ம செஞ்சுக்க முடியாமல் அதுக்கு வேலையாள் வச்சு வேலை வாங்குகிறோம். ஆனால் அவங்க வேலையெல்லாம் அவங்களே செஞ்சுக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம வீட்டில் லைட்டு தான் வச்சுருக்கோம், ஆனால் அவங்க வீட்டுக்கு வெளியில் அவ்வளோ நட்சத்திரமே அவங்களுக்கு வெளிச்சம் தர அளவுக்கு வச்சுருக்காங்க. நம்ம ஒரே ஒரு ஸ்விம்மிங் பூல் தான் வச்சுருக்கோம், ஆனால் அவங்கள பாருங்கள், அவ்வளோ பெரிய ரிவரையே அவங்களுக்கு சொந்தமாக வச்சு அதில் அவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்கப்பா. இப்படியும் ஒரு சூப்பரான ஹாப்பியான லைஃப் இருக்குன்னு எனக்கு காமிச்சதுக்கு ரொம்ப தேங்க்யூப்பா அப்படின்னு சொன்னானாமா. அவங்க பையனோட அந்த பதிலை கேட்டு அவங்க அப்பா ரொம்ப ஷாக் ஆகிட்டாராம்மா. ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் அவர் அவங்க லைஃப் ஸ்டைலில் இருந்த அந்த கஷ்டத்தை மட்டும்தான் பார்த்தாரு. ஆனால் அவங்க பையன் அந்த மக்களோட லைஃப் ஸ்டைலில் இருந்த கஷ்டத்துல இருந்த நல்ல விஷயங்கள் மட்டும்தான் அவன் கண்ணுக்கு தெரிஞ்சுது. அப்போ அவர் ரொம்ப கில்ட்டாக ஃபீல் பண்ணாராம். நம்ம தான் வந்து பணம் தான் சந்தோஷத்தை கொடுக்கும்னு நினச்சிட்டு இருக்கோம், ஆனால் நம்ம பையன் எவ்வளோ தெளிவாக யோசிக்கிறாரு, எந்த ஒரு சூழ்நிலையும் அதில் இருக்கிற பாசிட்டிவ் திங்ஸ் இவ்வளோ பாசிட்டிவாக அப்ரோச் பண்ணுற வியூ அவர்கிட்ட இருக்கேன்னு நினச்சி ரொம்ப பெருமைப்பட்டாராம்மா. இந்த மாதிரி தாங்க நம்மளும் நமக்கு வாழ்க்கையில் எவ்வளோ தான் விஷயம் இருந்தாலும் அதில் இருக்கிற கஷ்டத்தை மட்டும், நெகட்டிவ் திங்ஸை மட்டுமே நம்ம பெருசாக பார்க்குறோம். அதனால தான் அதில் இருக்கிற பெரிய விஷயங்கள், நல்ல விஷயங்கள் நமக்கு கண்ணுக்கு தெரியாமையே போயிடுது. அதனால நம்மளும் இதே மாதிரி அந்த பையனை மாதிரியே நம்ம வாழ்க்கையில் இருக்கிற கெட்ட விஷயங்களை தாண்டி அதுக்குள்ளே இருக்கிற சின்ன சின்ன நல்ல விஷயங்களை பெருசாக பார்க்க ஆரம்பித்தோன்னா இந்த கெட்ட விஷயங்கள்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியாமையே போயிடும். ஹாப்பியாக இருப்போம், எல்லாரையும் ஹாப்பியாக வச்சுப்போம். Thank you, bye.